அக்கா கீருணி அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சிஸ்டர் சிஸ்டர் சாந்தினி சாந்தினி வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சரி சாந்தினி மேடமுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி நான் என்ன பள்ளிக்கூடத்திலேயே படிக்க வந்திருக்கேன் என்னைய போட்டு பாடா படுத்துறேன் ஏன் வார வார்த்தையா தான சா சா சாந்தினி கரெக்டா சந்தினியா சரி ஏதோ ஒண்ணு சாந்தினி நமக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் வாரத வச்சுக்கிறங்கம்மா ஏன் விட்டுறாதிய தன்னோட பாடி லாங்குவேஜ் ஆலையும் டைலாக் டெலிவரி ரசிகர்களை சிரிக்க வைக்கிற அற்புதமான நகைச்சுவை நடிகர் கஞ்சா கருப்பு அவர்களை பேச அழைக்கிறேன் ஏற்கனவே மரத நட்சத்திரம்னு சொல்லிட்டு போயிட்டார் நல்ல வேலை என் வீட்டுக்கு வந்து என் போட்டோவை போட்டு ஒரு மாலையை போடாமல் விட்டாரு அதே மாதிரி இங்கே வந்திருக்க அண்ணே மீடியா கரவு தொலைபேசி எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிறது கருப்பள்ளி அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி எங்கள் இயக்குனர் அண்ணே அமீரவரலுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இமான அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ரமேஷ் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்பா பாடுகிறாரிங்க பேரை மா ஊரை மாற்றி சொல்லிவிட்டு அதே கோபத்தில் பேசினே என்னை மன்னிச்சுக்கிருங்கப்பா அதையும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்புறம் அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க ஊதா சட்டக்காரன்னே உங்கள் பேர் எனக்கு தெரியலண்ணே அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பாபா அண்ணனுக்கு இயக்குனர் தயாரிப்பாளர் அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அக்கா கீருணி அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஆமா சிஸ்டர் சிஸ்டர் சாந்தினி சாந்தினி அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சரி சாந்தினி மேடமுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி சா ச சா ஏமா நான் என்ன பள்ளிக்கூடத்துலயா படிக்க வந்திருக்கேன் என்னைய போட்டு பாடா படுத்துற என் வார வார்த்தையே அதானம்மா அம்மா அது சா சாந்தினி கரெக்டா சந்தினியா சரி ஏதோ ஒன்று சாந்தினி நமக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் வாரதை வச்சுக்கிறேங்கம்மா ஏன் விட்டுறாதிய அதே மாதிரி பொண்ணு எனக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி நம்ம கவிஞர் ஐயா சினி ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் என்னைக்கு கட்டுப்பிடி வைத்திய மாதிரி அவர் ரொம்ப பாசமாக இருக்காரு இளமையாகவே இருக்கார் அதுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் உயிர் தமிழுக்கு இப்போ பார்த்தா இந்த போட்ட உள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அதே மாதிரி புரட்சி தலைவி அவர்கள் ஏன்னா நாங்கள் அப்படித்தையும் சொல்லணும் பேரை சொல்லக்கூடாது ஜெயலலிதா அம்மான்னு சொல்லக்கூடாது நாங்கள் கட்சியில் இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ண மாட்டோம் புரட்சி தலைவி அம்மா தான் நாங்கள் சொல்லுவோம் அதே மாதிரி ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரியே அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இந்த படத்தில் வந்து எங்களுடைய ரோல் சின்ன ரோலாக இருந்தாலும் அமீரன் என் படத்தில் வந்து என்னை எப்படி யூஸ் பண்ணுவார்னு எனக்கு தெரியும் ஒவ்வொரு கேரக்டர் செதுக்கி வைப்பார் அதே மாதிரியே அடித்து எங்கிட்ட வந்து வேலை வாங்குவார் அப்படிப்பட்ட இது இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு டைட்டில் நான் கொடுக்கணும் ஏன்னா எனக்கு வாழ வந்தான்னு பேர் வச்சு வாழ்ந்துக்கடான்னு வழியை கட்டினார் அதே மாதிரி இந்த இடத்துல புரட்சி வேந்தன் அண்ணன் அமீர் அவர்கள் வணக்கம் இந்த வேந்தன் வந்து பெரிய வெற்றி மாலை ஆகணும் நிறைய படங்கள் அவர் பிஸியா இருக்கணும் நிறைய படங்கள் எடுக்கணும் அதுல என்னைய காமெடியை நான் போடணும் அதே மாதிரி சாந்தினி மேடமையும் போடணும் அப்போ நான் வந்து இப்போ நடிக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம்